நாம் இந்த வீடியோவில் பிரண்டை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. பிரண்டையை சுத்தம் செய்வதற்கு முன்னால் தேங்காய் எண்ணெய் எடுத்து கையில் தடவிக்குங்க. இதுபோல் தோல் நீக்கி சுற்றி இருக்கும் நாரையும் எடுத்து சுத்தம் செய்துக்குங்க. இதுபோல் நார் நீக்கிக்குங்க. ஒரு கடாய் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெயில் நம் சுத்தம் செய்து வைத்துள்ள பிரண்டையை எடுத்து போட்டு நன்றாக வதக்கி கொள்ளவும். குறைந்த அளவு தீயை வைத்து வதக்கிக்குங்க. பிரண்டை நன்றாக வதங்க வேண்டும். பச்சை நிறம் மாற வேண்டும். நம்ம இப்போ சட்னிக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி, மிளகாய் வற்றல் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றால எடுத்துக்கலாம். நான் ஒன்று வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் 4-5 எடுத்துக்கோங்க. 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. புளி சிறிதளவு எடுத்துக்கோங்க. புளி அதிகமானால் புளிப்பாக இருக்கும், அதனால் ரொம்ப குறைவாக தான் எடுக்கணும். அரை கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் உளுந்தப்பருப்பு எடுத்துக்கோங்க. பிரண்டையை நன்றாக வதக்கிக்குங்க. பிரண்டை இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி சுருங்க வேண்டும். எவ்வளோத்துக்கு வதக்குறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நாக்கு ஊறும். அதனால் நல்லா வதக்கிக்கிடணும். நாக்கில் அந்த ஊறல் தன்மை போகணும். அதுக்கு எவ்வளோத்துக்கு வதக்குறோமோ அவ்வளோவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நன்றாக கலர் மாதிரி, பச்சை கலர் மாதிரி இந்த மாதிரி சுருங்க வதக்கிக்கோங்க. பிரண்டையை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காய்ந்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பு வறுபட்டதும் மிளகாய் வற்றல், பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்குங்க. இதனுடன் தேங்காய் ஒரு கைப்பிடி எடுத்து வறுத்துக்குங்க. வேர்க்கடலை எடுத்துக்குங்க. வேர்க்கடலை பிரண்டை சேர்த்து செய்யும்போது சட்னி மிகவும் ருசியாக இருக்கும். புளி சேர்த்துக்குங்க. புளி ரொம்ப குறைவாக தான் சேர்க்கணும். உப்பு போட்டுக்குங்க. மிக்சி ஜாரில் வறுத்து ஆற வைத்துள்ள பிரண்டையை சேர்த்துக்கலாம். வறுத்து வைத்துள்ள தேங்காய் வேர்க்கடலை கலவையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணீர் ஊற்றி நன்றாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் வத்தல், மிளகாய் வற்றல் கிள்ளி போட்டுக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. நன்றாக வறுத்து சட்னியில் கொட்டிக்கிங்க. சுவையான சூப்பரான சத்தான பிரண்டை சட்னி ரெடி. இது போல் செஞ்சு பாருங்கள். வேர்க்கடலை சின்ன வெங்காயமும் சேர்த்து செய்யும்போது பிரண்டை சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்துடன் சாப்பிடும்போது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போல் செஞ்சு பாருங்கள். பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சூடான இட்லியுடன் சாப்பிட சுவையான பிரண்டை சட்னி ரெடி. இது போல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.
You know.